Kuwait தில் பெதுன் நபருக்கு மரண தண்டனை, Kuwait நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இந்த செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த இருபத்தி ஐந்து கடைகள் மற்றும் குடோன்களுக்கு பூட்டு சீல் வைப்பு. அடுத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டு நபர்களை Kuwait திலிருந்து நாடு கடத்தல். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகள், Kuwait தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு தகவல்களை நம்ம Kuwaittamilan வாட்ஸ்அப் சேனலில் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. முதல் செய்தி, Kuwait தில் தனது தந்தையை கொன்று தாயையும் கொல்ல முயன்றதற்காக பெதுன் நபர் ஒருவருக்கு Kuwait நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தீ பாதுகாப்பு உரிமங்களை பெறாததற்காக அகமதி கவர்னேட்டில் உள்ள இருபத்தி ஐந்து குடோன்கள் மற்றும் கடைகளை Kuwait தீயணைப்பு படை பூட்டி சீல் வைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரை Kuwait உள்துறை அமைச்சகம் இருபத்தி எட்டு சோதனைகளில் சுமார் ஐநூற்றி ஒன்பது விசா மீறுபவர்கள் கைது செய்துள்ளது. இதில் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பேரை Kuwait திலிருந்து நாடு கடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.